வணக்கம். சொர்க்கத்துல திருமணம் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுன்றது திருமணம். அந்த திருமணங்கள் நிறைய விஷயத்துல நிறைய இடங்கள்ல நிறைய நடக்குது. அதுல ஒரு சிலர் வந்து சத்திரத்துல நடத்துறாங்க, ஒரு சிலர் ஹோட்டல்ல நடத்துறாங்க. அப்படி நிறைய வந்து இப்போ திருமணம் அப்படின்னு சொல்றது ஒரு வந்து ஒரு வியாபாரமா கூட மாறி இருக்கு நிறைய பேருக்கு. அப்படி ஒருத்தர் ஒரு சத்திரம் கட்டி அந்த சத்திரத்துக்கு ஒரு மேலாளரா ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். திருமணம் அது ச- அது நிகழ்ந்து அதனுடைய அதனுடைய சார்பாக விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அவர்கிட்ட இப்போ கொஞ்சம் பேசி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏ- இது மிஸ்டர் பிரகாஷை மீட் பண்ணிடுவோம். வணக்கம் மிஸ்டர் பிரகாஷ்.
வணக்கம்.
உங்க சத்திரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம சத்திரம் வந்து ஒரு கைராசியான நிறுவனங்க.
ஓ, சூப்பர்.
என்ன இப்போ இங்கே கல்யாணம் பண்ணவங்கள சீமந்தம் அடுத்து அவங்க குழந்தை பிறந்த நாள் வரைக்கும் இங்கே வந்திருக்காங்க.
ஆ ம்
ஃபஸ்ட்டு இப்போ சீமந்தம் பண்ணவங்க அடுத்த குழந்தையுடைய பிறந்த நாளைக்கு இங்கே பண்ணியிருக்காங்க.
ஓ, ஓகே,
அது மாதிரி நிச்சயம் பண்ணவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தொடர்ந்து வந்தவங்க ரெகுலர் கஸ்டம்.
வெரி குட். உங்க சத்திரம் பேர் சொல்லுங்க.
என்னுடைய மண்டபம் பேர் வந்து எஸ்எஸ்ஐ மகால்.
எஸ்எஸ்ஐ மகால்.
எஸ்எஸ்ஐ.
ஓகே, எங்க இருக்கு இது?
இது வந்து எர்கேந்தேரிங்க, நியர் மூலக்கடை, பெரம்பூர் சரௌண்டிங்கில்
ஓகே, நீங்க இப்ப இதுக்கு மேலாளரா இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
ஓ, வெரி குட். இப்போ ஒரு கல்யாணம் அப்படின்னு பண்ணும்போது இந்த சத்திரத்துடைய பங்கு எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
சத்தத்துடைய பங்கு ரொம்ப முக்கியம் இல்லை.
அப்படியா? சரி.
என்ன இப்போது வர அவங்க வசதிகள் பார்க்கணும் இல்லையா?
ஆ,
இப்போ வரவங்களுடைய வசதிகள் அதெல்லாம் வந்து அந்த மண்டபத்தில் இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும்.
ஆமா. ஆ ம் ம்
என்ன இப்போ ஒரு வெளியே பண்ணுறதுக்கும் இங்கே பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, இந்த மண்டபத்தில் வாங்குற காசுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க எல்லாமே.
ம் ம் ஆமா.
இப்போ ஒரு இடத்துல ஐம்பது ரூபா வாங்குறோம், இங்கே ஐம்பது ரூபா வாங்குறோம்னா அந்த இடத்துல என்ன கம்மியாக இருக்குது, நம்ம என்னென்ன அந்த ஐம்பது ரூபாயில் என்னென்ன கொடுக்குறோம் அதெல்லாம் பார்க்கணும்.
ஆ அது ஓகே. இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து பட்ஜெட் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும் கல்யாணம் பண்ணும்போது. இப்போ இதுக்கு இந்த சத்திரத்துல வந்து நாங்க சமையல்கார ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்றதுக்கு பதிலா ஒரு ஹோட்டல்லயே போயிட்டு நாங்க வந்து ஒரு ஒரு தலைக்கு இவ்வளோ ஒரு ஹால் கொடுத்துறோம், அது ஏன் நாங்க பண்ணக்கூடாது? ஏன் உங்க சத்திரத்தை நாங்க ப்ரிஃபர் பண்ணணும்?
இப்போது எங்கள் சத்திரத்துன்னு இல்லைங்க, பொதுவாக பொதுவாகவே ஏன் சத்திரம் ப்ரிப்பேர் பண்ணணும்?
அதான் சத்திரத்தை. எஸ். ஆ ஆ
நீங்கள் வந்து அங்கே சமையல் வந்து சொல்கிறீங்க ஈஸியாக போயிடும்னு, அந்த சமையல் ரூம்லேயே உங்களால் போக முடியாது.
ஆமா ஆமா. கண்டிப்பா. ஆமா.
நான் இங்கே வந்து சமையல் ரூமில் நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருளை இல்லை அவன் நல்ல பொருள் போடுறானா இல்லை சமையல் ரூமில் இங்கேருந்து பார்க்கலாம். நீங்கள் அது எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் அந்த சமையல் ரூம் உள்ளே உங்களால் போய் பார்க்க முடியாது.
ஆ
அவன் எத்தனை கவுண்டரில் ஃபில் பண்ணிட்ட பிறகு தான் அதை நீங்கள் போய் சாப்பிட முடியும்.
இது முக்கியமான விஷயம் மக்களே, இதை நோட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் தான். நானே இதை எதிர்பார்க்கலங்க, இதை சீரியஸா. ஏன்னா நாங்க என்ன நினைச்சோம்னா, ஒரு ஹோட்டல் போனோம்னா அங்க அப்படியே ஃபுட்டு இருக்கும், ஹால் ஃப்ரீயா கொடுத்துருவான், ஒரு எக்கானமிக்கலா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நீங்க சொல்றது
இல்லை அது வந்து பேச ஆள் ஃப்ரீன்றது வந்து அந்த சாப்பாடு காசில் வந்துடும் மேடம்.
கண்டிப்பா. ஆமா,
புரியுதா? யாருமே எங்கேயுமே எதுவும் ஃப்ரீயாக தர மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆ
இப்போ நம்ம ஆஃபீஸ்னால் ஒரு பிளேட்டு கணக்கு அவங்களுக்கு.
ஆமா
ஆனால் சின்ன பசங்க வந்து பிளேட் வேஸ்ட்டாக வந்துருக்கும். நம்மளே அந்த பிளேட்டை வச்சுட்டு இன்னொரு ஐட்டம் கூட இன்னொரு வேறு பிளேட் எடுத்துப்போம். ஆனால் அந்த பிளேட் கவுண்டிங் தான் அது.
ஆமா ஆமா. அது கரெக்ட்டு தான்.
புரியுதுங்களா?
ஆ.
அதனால இங்கே அது வேற டைப், இது வேற டைப்பு.
ஆ.
சில சா சம்பிரதாயம், இப்போ பெண் அழைப்பு, மாப்பிள்ளை ஊர்வலம், அதெல்லாம் வந்து ஹோட்டலில் பண்ணவே முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதெல்லாம் நம்ம முறைப்படி பண்ணுறதெல்லாம் வந்து மண்டபத்தில் தான் பண்ண முடியும்.
அடுத்த ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த நார்த் மெட்ராஸ் அப்படின்னு சொல்றதுலயே நெறைய சத்திரம் இருக்கு இல்லையா? இப்போ இங்க வந்து என்ன நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நார்த் மெட்ராஸ்ல எக்கச்சக்க திருமண மண்டபங்கள் இருக்கு. அ எப்படி நீங்க வந்து இந்த போட்டியில நீங்க எப்படி உங்கள வந்து முன்னிறுத்திக்கிறீங்க? நீங்க எப்படி ஸ்பெஷலா இருக்கீங்க?
இல்லை, நார்த் மெட்ராஸில் பொதுவாக நிறைய இருக்குங்க. நார்த் மெட்ராஸ் பாப்புலேஷனும் நிறைய இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா அதனால் அது நம்மளுடைய இது வந்து நம்மளுடைய பங்கு என்னன்னா அது மெயின்டெனன்ஸ் வந்து ஜனங்க பார்க்கும்போது அது பிடிக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆமா. அ. ஓகே. ம்.
சுத்தமான மெயின்டெனன்ஸ் வந்து அவங்க வந்து பார்க்கும்போது நல்லா பண்ணியிருக்கிறாங்க இங்கே.
ம். ஆ. ஆமா. கரெக்ட்.
மண்டபத்தோட அழகு இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணுறதுலேயும் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி பண்ணிவிட்டு அங்கே வேலை செய்கிற மேலாளரோ அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களோ இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு போகும்போது அந்த இடத்துல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, அடுத்த வாட்டி நம்ம அங்கேயே போகலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இங்கே வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பும் இருக்குது.
ம். ஓ! ஆ. ஸோ இப்போ ஒரு கல்யாணத்துக்குன்னு வந்தாங்கன்னா, அவங்க சீமந்தத்துக்கும் வராங்க.
கண்டிப்பாக வந்திருக்கிறாங்க, நடந்துருக்குது.
அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்கும் வராங்க. வெரி குட்ங்க, வெரி குட். உண்மையில ரொம்ப சந்தோஷமா. இப்போ வந்து இப்போ திருமணங்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப சமீபமா ட்ரெண்டிங்கா வந்து ரொம்ப செலவு பண்ணி, நெறைய அவங்கவங்க வ வசதிக்கு ஏத்த மாரி நெறைய பண்ணிக்கிறாங்க இல்லையா? ரொம்ப கிராண்டாவும் பண்றாங்க. கொஞ்சம் சிம்பிளாவும் பண்றாங்க. பட் இருந்தாலும் இந்த வரவேற்பு, இந்த திருமணம் அதெல்லாம் எல்லாம் பண்றாங்க. இப்போ இன்னும் ஒரு இனி வரும் காலத்துல ஒரு பத்து, இருபது வருஷம் கழிச்சு, இதே அளவு திருமணங்கள் இந்த மாரி ஸ்பெஷலா நடக்கும்னு நெனைக்கிறீங்களா? இல்ல சிம்பிளா ஒரு வீட்லயே போய் ஜஸ்ட் ஒரு தாலி கட்டிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு தோணுதா உங்களுக்கு?
இல்லை, முன்னை விட இப்போ இது கம்மியாக தான் ஆயிருக்கு இல்லையா?
ஆமா.
திருமணம் சத்தத்தில் நடக்குமான்றது திருமணமும் நடக்குமான்றது சந்தேகமாக தான் இருக்குது.
<laughs> லிவிங் டுகெதரா மாறிடுவாங்கன்றீங்களா?
அதனால முன்ன காலத்தில் விட இப்போ வந்து க இப்போ கோயிலில் போய் கல்யாணம் பண்ண ஒரு வேளை வந்து ஃபங்க்ஷன் ஆஃப் ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணிட்டு ரிசப்ஷன் மட்டும் பண்ணுறாங்க.
ஆ. ஓ! ம்.
நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னைக்கு நாளைக்குன்னு பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக தான் ஆயின்னு வருது.
ம், ம்.
அதான்
அப்படி இருக்கும்போது எப்படி இவ்ளோ மண்டபங்கள் உருவாகி இருக்கு?
அதாவது நம்ம முன்ன காலத்தில் திருமணங்கள் கம்மி, இப்போ பர்த்டே எல்லாம் அதிகமாகிடுச்சு.
ஓ! கரெக்ட்டு. ஆமா. ஆ.
ஏன்னா முன்னை விட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்த்டே அங்கே நிறைய இருக்குது.
ஆமா. ஓ! பர்த்டே அந்த மாரி ஃபங்ஷன்ஸ் நெறைய வச்சுடுறாங்க.
ஆ ஆமாம், இப்போ இப்போ ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணால் கூட ஒரு வேளை சாப்பாடு போட்டு ரிசப்ஷன் ஆஃப் டே பண்ணுறாங்க. அந்த மாதிரி வருது.
ஆமா. ம். ம், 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 ம்.
முன்ன அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல் டேன்னு பண்ணுறத விட ஆஃப் டே ஃபங்க்ஷனுக்கு இப்போ நிறைய வருது.
ஓ!
இப்போ காது குத்துறதுக்கு கோயிலில் போய் காது குத்துட்டு வந்தாங்கன்னா ஒரு சாப்பாடு இங்கே போடுறத நான்வெஜ் போடுறத போட்டுடுறாங்க.
ஓ!
சில பேர் இப்போ கோயிலில் காது குத்துறாங்க, கோயிலில் பண்ண முடியாது வீட்டில் வந்துட்டு இங்கே வந்து சாப்பாடு போடுறாங்க.
ம். சோ இப்ப இது வந்து ஒரு பார்ட்டி ஹால் மாரி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
Not only marriages, திருமணங்கள் இல்லாம நெறைய ஃபங்ஷனும் நடக்குது அப்படின்னு. அப்போ உங்களுக்கு
முன்னெல்லாம் வந்து ஆஃப் ஃபங்க்ஷனுன்னு அந்த நிச்சயதாம்பலம் அவ்வளோதான் இருக்கும். இப்போ வந்து பர்த்டேங்கெல்லாம் முன்ன கம்மி.
ம், ம். ஆ.
இப்போல்லாம் மஞ்சள் நீராட்டு பர்த்டே எதுனா பிரியாணி, பிரியாணிக்காக ஒரு ஃபங்க்ஷன் நிறைய நடக்குது இப்போ.
ஓ! இப்போ பிரியாணின்னும்போது இன்னொரு கொஸ்டின் உங்ககிட்ட. நெறைய பேர் வந்து ஒரு கல்யாணம் அப்படினாலே பிரியாணி அப்படின்றத கொண்டு வராங்களே. இப்ப இந்த சாப்பாடு, குழம்பு, சாம்பார் தாண்டி இப்ப பிரியாணின்றது அவ்ளோ பெரிய பங்கு வகிக்குதுங்களா?
கண்டிப்பாக ரொம்ப. இப்போ நாங்கள் இங்கே ஒரு நூற்றுல வந்து செவன்ட்டி பர்சன்ட் பிரியாணி தான் போடுறாங்க.
ம்.
இந்து கல்யாணத்துலேயுமா?
ஆமாம், இந்து கல்யாணத்துலேயே காத்தால கல்யாணம் முடிச்ச பிறகு மத்தியானம் சாப்பாடு வந்து பிரியாணி போடுறாங்க.
அப்படியா? ஆ.
ஆமாம், கல்யாணம் தாலி கட்டி முடிச்ச பிறகு மத்தியானம் பிரியாணி, அந்த மாதிரி மாறிட்டு வருது.
ஓ,
இல்லை, அது வந்து ஓரளவுக்கு அந்த ஐட்டத்துடைய வேஸ்டேஜ்லாம் கம்மியாகும்.
சிக்கன் பிரியாணி.
இப்போ சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்னு நிறைய இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ
இது வந்து ஒரு பிரியாணி சைட் டிஷ் வந்து அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி போட்டாங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்
ஓ. இது கொஞ்சம் பட்ஜெட்லேயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது இது அப்படியே. ஓ,
ஜனங்களும் விரும்புகிறாங்க.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
நானுமே ஒரு பிரியாணி லவர் தான். ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினது. நிறைய திருமணங்கள், பார்ட்டிகள் எல்லாம் உங்கள் சத்திரத்தில் நடக்கணும். உங்கள் திருமண மண்டபம் வந்து பெரிய ஒரு அளவில் வரணும்னு நான் வாழ்த்துறேன்.
ரொம்ப நன்றிங்க. உங்கள் வாழ்த்து பலிக்கணும்.
வணக்கம், வணக்கம். Thank you, thank you.
Thank you. மேலே பால்கனி ஏசி, டைனிங் ஹால். நம்மளது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக வந்து ஹால் பால்கனி சேர்ந்து நானூற்றி ஐம்பது பேர் உட்காந்து பார்க்கலாம். நம்ம ஹாலும் ஏசி தான், பால்கனி ஏசி தான். டைனிங் ஆமாம், டைனிங் ஹாலும் ஏசி.
ஓ, ரெண்டுமே ஃபுல் ஏசி இது உங்களுக்கு.
சில இடத்துல ஏசி ஹால்னு சொல்லுவாங்க, டைனிங் ஹால் ஏசி இருக்காது.
ஆ, ஆமாம்,
நம்மளது வந்து டைனிங் ஹாலும் ஏசி தான், ஃபுல்லாக சென்ட்ரல் Light AC.
சூப்பருங்க. Okay, எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு எத்தனை எத்தனை புக்கிங் ஆகுதுங்க?
இருபத்தி நாலு எல்லாம் புக் ஆகிடும்.
Super sir.
கீழே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு மேலே உட்காந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வியூ ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு.
ஓகே, இப்போ இங்கேருந்து ஃபுல் வியூ மேலே தெரியுதுமா?
ஆ, கண்டிப்பாக இங்கே இங்கேருந்து உட்காந்து பார்க்கலாம்.
ஓ, ஆ,
இப்போ அந்த சைட்லேருந்து பார்க்கலாம், இந்த சைட்லேருந்து பார்க்கலாம், சேர்ஸ் வந்து போடலாம்.
ஓ, ஓகேங்க. அப்போ ஃபுல்லாக வியூ ஃபுல்லாகவே தெரியும் மேலே. இது வந்து டைனிங் ஹாலா?
ஆமாம்
ஓ, டைனிங் ஹால் வரைக்குமே உங்களுக்கு இது இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக நம்ம கீழே இருந்து மேலே வரைக்கும் லிஃப்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். அவரோட சௌகரியம் லிஃப்ட்டு.
ஓ, ஓகே. இப்போ இது எவ்வளோங்க சீட்டிங் கெப்பாசிட்டி?
இது வந்து இப்போ அங்கே போய் உட்காந்துக்கலாம், நூறு பேர் சாப்பிடலாம்.
ஓ, நல்லா இருக்குங்க. எவ்வளோ நாள் ஆகுது இந்த?
இப்போ வந்து நல்லா தாராளமாக இருக்கும் மேடம்.
ஓ
இப்போ ஃப்ரூட்ஸ், ஐஸ் எதனா போடணும்னா அப்படியே வெளியே போட்டுக்கலாம். நீங்கள் செய்ய வந்து மேலே சமைக்கிறதுனா அந்த லாஸ்ட்டில் வச்சுக்கலாம்.
ஓ, அப்படி. ஓ,
இந்த இடத்துல உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
கிச்சன் எங்கே இருக்குது இதுக்கு?
கிச்சன் இதுக்கு மேலே இருக்கும்.
ஓ, இதுக்கு மேலே.
ஆமாம், இப்போ இங்கே இருந்தால் அந்த புகைலாம் ஏசி வாசனை வந்துன்னே இருக்கும்.
ஓகே. ஓ,
அதனால் தனியாக அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது.
ஓகே, ஓகேங்க.